வணக்கம். மீண்டும் கருத்துக்கள் நிறைந்த 4 பழமொழிகளுடன் இந்த வாரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, காணொளியை பார்ப்போம். நாக்கை கட்டினால் காயம் இல்லை. நம்மைச் சுற்றி பேசும்போது அளவுக்கு மீறி சொல்வது பிரச்சனையை ஏற்படுத்துகின்றது. நாக்கை கட்டினால், சொல்லாமல் இருந்தால் உடலுக்கோ அல்லது சமூகத்திற்கோ காயம், நெருக்கம் ஏற்படாது. அதாவது பேச்சை குறைத்துக் கொள்வது பாதுகாப்பானது என்ற நேரடி அர்த்தம். மனித உறவுகளில் ஒருவரின் உண்மைகள், கருத்துகள் எல்லாம் சொல்ல வேண்டாம். எல்லா நேரத்திலும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாதே. நாக்கை கட்டினால் தேவையற்ற சண்டைகள், மனக்குழப்பங்கள், துரோகங்கள், காயங்கள் ஏற்படாது. இங்கு காயம் என்பது உணர்ச்சி மற்றும் உறவுகளுக்கு ஏற்படும் பாதிப்பு. ஆகவே வெளிப்படையாக சொல்லாததால் பிரச்சனை இல்லை என்ற பாடம். நேரடி அர்த்தம்: அளவுக்கு மீறி பேசாதே, உடலுக்கோ சமூகத்திற்கோ காயம் ஏற்படாது. உள்நோக்கிய அர்த்தம்: எல்லா உண்மைகளையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டியதில்லை, அதனால் மனக்குழப்பங்கள், உறவு பிரச்சனைகள் குறையும். இக்கரைக்கு அக்கரை பச்சை. ஒரு நதியின் இந்த கரையில் இருந்து பார்க்கும்போது அடுத்த பக்கத்து கரை மிகவும் பச்சையாகவும் பசுமையாகவும் அழகாகவும் தெரியும். ஆனால் உண்மையில் அந்த கரைக்கு சென்று பார்த்தால் அங்கு இருக்கும் நிலைமை இங்கு இருப்பதிலிருந்து பெரிதாக எந்த வித்தியாசமும் இல்லாததாகவே இருக்கும். இந்த பேச்சுவழக்கின் உண்மையான ஆழமான அர்த்தம் மனித வாழ்க்கையை பற்றியது. ஒருவன் தன் வாழ்க்கையில் பல துன்பங்கள், துயரங்கள், சிரமங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது அவன் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் மிகவும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த கவலையும் இல்லாமல் செல்வந்தர்களாகவும் வாழ்வதாக அவனுக்கு தோன்றும். ஆனால் உண்மையில் அவர்களின் வாழ்க்கையிலும் இதே போன்ற துன்பங்களும் கவலைகளும் மனவேதனைகளும் நிறைந்து இருக்கும். வெளியில் தெரியாத அந்தச் சிரமங்களே ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் மறைந்திருக்கின்றன. அதனால் இந்த பழமொழி சொல்லும் பாடம் என்னவென்றால், மற்றவர்களின் வாழ்க்கை எப்போதும் சிறந்தது என்று எண்ணுவது தவறு. நம்மிடம் இருப்பதையே உணர்ந்து அதன் மதிப்பை அறிந்தால்தான் மனதிற்கு உண்மையான திருப்தி கிடைக்கும். அடுப்பூதும் பெண்ணுக்கு அடக்கமென்ன? பழைய காலத்தில் வீட்டில் அடுப்பூதி சமையல் செய்வது பெண்களின் முக்கிய பணி. அடுப்பூதும் போது நெருப்பை ஊத வேண்டும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அத்தகைய சூழலில் அவளிடம் எப்போதும் அமைதியும் அடக்கமும் மட்டுமே எதிர்பார்ப்பது சாத்தியமில்லை என்பதை கூறும் பேச்சுவழக்காக இது பயன்படுத்தப்பட்டது. அதாவது, உழைக்கும் பெண்ணிடம் சிறு கோபமோ வெளிப்படையான பேச்சோ இருந்தால் அதை தவறாக பார்க்கக்கூடாது என்ற பொருள். இந்த பழமொழியின் உண்மையான நோக்கம் பெண்களை இழிவுபடுத்துவது அல்ல, மாறாக அவர்களின் உழைப்பை உணரச் சொல்வது. ஒரு பெண் வீட்டு பணியைச் செய்கிறாள், குடும்ப பொறுப்புகளைச் சுமக்கிறாள், உடலும் மனமும் சோர்ந்த நிலையில் இருக்கிறாள். அவளிடம் எப்போதும் அமைதி, எப்போதும் அடக்கம், எப்போதும் பொறுமையென்று எதிர்பார்ப்பது நியாயமல்ல என்பதே இதன் கருத்து.
இங்கு அடக்கம் என்பது மௌனம் அல்ல, உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்வது. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. ஒரு குளம், ஆறு அல்லது நீர்நிலையிலே அதன் ஆழம் தெரியாமல் காலை விட்டால் விழுந்து மூழ்கி ஆபத்தில் சிக்க வாய்ப்பு உண்டு. ஆகவே நீரின் ஆழத்தை அறிந்த பிறகே அதில் காலை விட வேண்டும் என்பதே நேரடி பொருள். உண்மையான அர்த்தம். வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன், ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன், ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு முன், அதன் விளைவுகள், ஆபத்துகள், நன்மை தீமைகளை அறியாமல் அவசரமாக செயல்படக்கூடாது என்பதே இதன் உண்மையான கருத்து. இங்கு ஆழம் என்பது நீரின் ஆழம் அல்ல, சூழ்நிலையின் ஆழம், விளைவுகளின் தீவிரம்.
Please subscribe the channel.